குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள் ஆங்கில புத்தாண்டுகள் பலன்களை பற்றி பார்ப்பதற்காக சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியேன் சக்தி சோமியாகிய நானும் கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் அரிகர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம் நம்ம ஒவ்வொரு வருஷமும் வருஷ புத்தாண்டு பலன்களை பார்த்துட்டு வரோம் அதேமாரி இப்போ பார்க்க போகிறது இந்த நிகழும் மங்களகரமான சோபகுருது வருஷம் மார்கழி மாதம் பதினஞ்சாம் தேதி அதான் ஆங்கில தேதி அப்படின்றது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை மிட் நைட்டு பன்னெண்டு மணிக்கு புத்தாண்டு பிறக்குது இந்த புத்தாண்டு எல்லாருக்கும் எல்லா வளமும் நலமும் அமையறதுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான ஆசிர்வாதங்களையும் நமஸ்காரங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் இப்போ புத்தாண்டு பலன் பார்க்க போகிறோம் புத்தாண்டு அன்றைக்கி கிரக நிலவரம் என்னென்ன இருக்கு நம்ம எல்லாமே சொல்லக்கூடியது எல்லாமே கிரகங்கள் நிலவரத்தை தான் வரக்கூடிய ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம கணிக்க போறோம் போல் இப்போ பார்க்க போகிறது என்னென்ன கிரகங்கள் என்னென்ன பலன்கள் தரப்போகுது என்னென்ன பெயர்ச்சிகள் இந்த ஆண்டு இருக்குது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம் அதே போல் நாட்டுக்கு நடக்கக்கூடிய நல்ல பலன்கள் சில வெள்ளம் மற்றும் இயற்கை விபத்துக்கள் எது இருக்கா அதையும் நம்ம இப்போ ஜோதிடத்தில் பார்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னாக்கா நம்ம ஐயா சக்தி அவங்க இந்த ஆண்டு பிறக்கின்ற மிட் நைட் பன்னெண்டு மணி ஒரு நிமிஷத்துக்கு கிரக நிலவரம் என்னென்ன கோல்சாரம் என்னென்ன இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா சக்தி சோமாய் உண்மையாக அவங்க சொல்லுவாங்க நம்ம இப்போ ஆங்கில புத்தாண்டை பற்றி பார்க்குறக்காக வந்திருக்கிறோம் இந்த ஆங்கில புத்தாண்டுங்கிறது எல்லா வருஷமுமே ஜனவரி ஒன்றாம் தேதி இன்றைக்கி தான் பிறக்கும் அந்த ஜனவரி ஒன்றுங்கிறது இந்த வரக்கூடிய ஜனவரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இப்போ ஆங்கில புது வருடம் பிறக்கிறது அந் அப்போ உள்ள கிரக நிலைகளை பற்றி பார்ப்போம் மேசத்தில் வந்து குரு பகவான் இருக்கார் இந்த குரு பகவான் வந்து ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு மாறுறாரு இந்த வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகு கேது சனி இந்த நாலு தான் வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடியது அதில் குருவை தவிர வேறு யாரும் இந்த ஆண்டு வந்து மாற்றம் கிடையாது அதுக்கப்புறமா மற்ற கிரகங்கள் வந்து இருக்கிறத சொல்கிறேன் கண்ணியில் வந்து கேதுவும் விருச்சயத்தில் புதன் சுக்கர பகவானும் தனுசில் சூரியன் செவ்வாய் பகவானும் கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கிறாங்க இந்த இந்த நிலைகளை கொண்டு இந்த ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி வரிசையாக ஒரு ஒரு ராசிக்காக பார்த்துட்டு வருவோம் இப்ப பொதுவான பலன் அப்படின்ற சில விஷயத்தை இப்போ பார்ப்போம் பொதுவான பலன்கள் அப்படின்னு ஏனால் இந்த வருஷம் வந்து குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பரிவர்த்தனை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறக்கிறது பெரிய விசேஷம் பொதுவாகவே இந்த வருஷம் பார்த்த நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது அதனால் ரியல் எல்லாம் வந்து பத்து மடங்கு பன்னெண்டு எல்லாம் வந்து உங்களுக்கு விலை போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய ஏற்றங்கள் கிடைக்கும் ஆனால் இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் உடல்நல குறைவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும் ஏன்னால் பிறக்கக்கூடிய கன்னியாகக்னத்தில் கேது பகவான் இருக்கிறதுனாலையும் சமசப்தமத்தில் வந்து ராகு பகவான் இருக்கிறதுனாலையும் உடல் நலக்குறைவுகள் பொதுவாகவே இந்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மழை வெள்ளம் மிகவும் அதிகமாக இருக்கும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா குரு பகவான் அவர் வந்து உபயராசிக்கு இருக்கிறவர் உபயராசிக்காரர்னு சொல்லக்கூடிய ஒன்போது பன்னெண்டுக்கு உண்டான காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பது பன்னெண்டுக்கு உண்டான காரகத்துவம் பெற்றவர் அந்த குரு பகவான் வந்து நெருப்பு ராசியும் நீர் ராசிக்கும் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த வாட்டி நில ராசியில் போய் ஒன்று அஞ்சுக்கு மேலே உட்கார்றதுனால சில பிரச்சனைகள் நெருப்பினாலும் நீரினாலும் வரக்கூடியது மிகவும் அதிகமாக இருக்கும் பயிர்கள் சேதங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு ஆடு மாடுகள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆடு மாடுகளுக்கு நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எல்லா விஷயம் எல்லாது தனம் அதாவது இந்திய பொருளாதாரம்ன்றது பார்த்தாலே தான் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஏன்னா காலபுருஷ தத்துவத்தில் ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் அவர் போய் இருக்க செலவுகள் கட்டுக்குள்ள வரும் கடல் வாணிபம் அதிகமாக பெரிய பெருகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ஷேர் லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த போதைப் பொருட்களினுடைய மூமெண்ட்டுன்னு சொல்லக்கூடியது அதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் வந்து இருக்குது அதனால் பொதுவாக பார்த்த மழையும் அதிகம் வெள்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு நிலத்தில் நெருப்பினால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதெல்லாம் வந்து இந்த வருஷத்தில் நிச்சயமாக வரும் அதனால் பூகம்பரம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதுவும் நார்த் ஈஸ்டர்ன் சைடில் பூகம்பம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர இந்த வருஷத்தில் பொது பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி ஐயா அரியரசர்மா ஐயா கிட்டே கேட்போம் அன்பார்ந்த மகர அரசு என்பர்களே இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம் இதுவரையிலும் கடந்த அஞ்சு வருஷமாகவே உங்களுக்கு ஏழக சனியோட தொடர்பு வந்து பிரச்சனை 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 இருந்துச்சு சரி சாமி அப்போ நான் ஃப்ரீயாகி போயிடுவேன்னா ஆ அப்படிலாம் கிடையாது இன்னொரு ரெண்டரை வருஷம் இருக்கலாம் உங்களுக்கு நல்லதை பண்ணிட்டு போயிடுறேன் கவலைப்படாதீங்க எப்பொழுதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு பாதி முன்பாதி கெடுப்பார் பின் பாதி கொடுப்பார் சனி பகவான் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது அதே போல் சனி பகவான் கெடுப்பதையும் யாராலும் தடுக்க முடியாது ஆனால் இந்த புத்தாண்டு மகர ராசி என்பவர்களுக்கு ராசிநாதனான சனி பகவானே ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று உட்கார்ந்துருக்கிறார் அப்போ கண்டிப்பாக வெற்றி கிடைக்குமா கிடைக்கும் எப்போ கிடைக்கும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்தால் பிரச்சனை இருக்காது ஏன்னா ரெண்டு வாக்கு சாணத்தில் சனி மூணாம் இடத்துல குரு ராகு நாலாம் இடத்துல குரு அப்போ ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ஸை கொடுத்து நான் அதை பண்ணிடுவேன் நான் இதை பண்ணிடுவேன் அப்படின்னு போனீங்க அப்படின்னா அடி உழுவுறது உறுதி அப்போ எச்சரிக்கையாக இருக்கணும் சரி அடுத்தது இதில் பொறுத்தளவுக்கு பார்த்தோம்னாக்கா உத்தியோகம் போகக்கூடிய ஆண்கள் உத்தியோகம் போகக்கூடிய ஆண்களுக்கு கடந்த அஞ்சு வருஷமாகவே உத்தியோகத்தில் அளவு இருந்தீங்க என்னடா இந்த வேலை நினைக்குமா நினைக்காதா உத்தியோகத்தில் போனால் பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றிகரமான ஆண்டா சொல்லலாமா வெற்றிகரமான ஆண்டா சொல்லலாம் ராசிநாதனே ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போகிறாரு மூணாம் இடத்துல தைரியம் கொடுக்கக்கூடிய ராகு இருக்கார் அவர் வெறும் ராகுவில் கோதண்ட ராகுவாக இருக்கார் அதனால் கண்டிப்பாக உத்தியோகம் போகக்கூடிய ஆண்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் ஏற்றமான காலகட்டமாக இருக்குமா ஏற்றமான காலகட்டங்களாக இருக்கும் சரி உத்தியோகம் போகிற பெண்களுக்கு உத்தியோகம் போகிற பெண்களுக்கு ரொம்ப சங்கடமாக அந்த அஞ்சு வருஷமும் இருந்துகிட்டே இருந்தாங்க என்னப்பா உத்தியோகத்தில் நம்மளும் கான்ட்ராக்ட்லேயே போயிட்டு இருக்கிறோம் நமக்கு பர்மனெண்ட்ன்றது எதாவது ஒன்று கண்ணில் காம்பாங்களா நமக்கு யூனிஃபார்ம்னு ஒன்று கொடுப்பாங்களான்னு இயக்கப்பட்டு இருந்தால் அத்தனை மகராசி பெண்களுக்கும் கண்டிப்பாக கன்ஃபர்மேஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க உங்களுடைய முயற்சிகள் வெளியில வரக்கூடிய காலகட்டங்கள் ராகு இத்தனை நாள் நீங்கள் வந்து குடத்தில் இருந்த விளக்கா இருந்துகிட்டு இருந்தீங்க இப்ப வெளியில வந்து ஒளி பிரகாசம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு அப்போ உங்களுடைய ஒளி உங்களுடைய திறமை வெளிப்பட்டு உங்களுக்கு பதவி வேறு வரும் பண வரவு வரும் இது வரணும் அவங்களோட மேலதிகாரிகிட்டையும் சரி கீழே உள்ளவங்கள்கிட்டையும் சரி ஒத்துழையாமை இயக்கம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க நீங்கள் எதை பண்ணினாலும் அதுக்கு நேர் எது மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க இப்போ அவங்க உங்களோட திறமைக்கே சல்யூட் அடிச்சு உங்களை வரவேற்கக்கூடிய காலகட்டங்களாகவும் இந்த காலகட்டங்கள் இருக்கா இருக்கு அப்போ மகரத்தை பொறுத்தளவுக்கு உத்தியோகம் போகிற ஆண்களுக்கும் சரி உத்தியோகம் போகிற பெண்களுக்கும் சரி நல்ல ஆண்டு அதே போல வீட்டில் இருக்கிற ஹவுஸ் மேக்கர் ஹோம் மேக்கர் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் வீட்டை விரிவுபடுத்தக்கூடிய காலகட்டங்கள் இப்போ நானூறு சவரில் கட்டியிருந்தேன் பாக்கி இடம் சும்மாவே கிடக்கு அப்படின்றவங்களுக்கு விரிவுபடுத்தக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் உண்டாகுமா உண்டாகும் அதே போல் வீட்டுக்கு தேவையான டெக்கரேஷன் பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டாகும் அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னாக்க பொன் பொருள் எல்லாம் சேரக்கூடிய ஆண்டு இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு சரி சாமி அப்போ மகரத்துக்கு இவங்களுக்கெல்லாம் அள்ளி கொடுத்துருது எங்களுக்கு என்ன சாமி கொடுப்பாங்க அப்படின்றது மாணவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் என்ன அள்ளி கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம ஐயா சக்தி சோமையாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமாக சொன்னீங்க ஐயா ரொம்ப விளக்கமாக இருந்தது அதே சமயத்தில் இப்போ வந்து மாணவர்கள் அப்படின்னு சொல்கிற போது இந்த ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்காரு நாலாம் இடத்தில் இருக்கிற குரு பகவானால வந்து படிப்பெல்லாம் நல்ல நிலைமையில் இருந்துகிட்ருக்கும் அதே மாதிரியாக ஒன்பதாம் இடத்துல ஞானகாரகனாகிய கேது பகவானும் இருக்கார் அதனால் மாணவர்களுக்கு அது ஹையர் கல்வி லோயர் கல்வி இல்லை காலேஜில் எந்த டிகிரியில் படிச்சுட்டு இருந்தாலும் சரி எல்லாருக்குமே இந்த ஞானகாரகனாகிய கேது பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால அபரிமிதமான படிப்பில் வந்து நல்ல நல்ல முன்னேற்றங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ஏழரை நாட்டு சனி இருந்தாலும் படிப்புல தடங்கள் இல்லாமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு ரெண்டாவது இந்த வரக்கூடிய ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு பகவானும் நாலாம் இடத்தில் இருக்கிற குரு பகவானும் அஞ்சாம் இடத்துக்கு போய் அவருடைய அஞ்சாம் பார்வையாக ஒன்பதை பார்க்கிறார் அப்போது அஞ்சாம் இடத்து அஞ் வந்து ஒரு இப்போ வந்து ஒரு இது ஒரு கேந்திரத்தில் போய் இருக்கார் இந்த ராசிக்கு வந்து அஞ்சாமிடங்கிறது கேந்திரம் ஒன்பதுங்கிறது கேந்திரம் ஒன்றுங்கிறது கேந்திரம் இப்போ இதை வந்து லெக்ஷ்மி ஸ்தானம்னு சொல்லுவோம் அப்போ இந்த லெட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல இருக்கு இந்த எல்லார் எல்லா இடத்தையுமே குரு பார்க்குறார் அதாவது அஞ்சாம் இடத்துல இருக்கார் ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு அவரே வந்து ஒன்பதாம் பார்வையில் வந்து ராசியை பார்க்குறார் இப்போ இந்த மூணு நிலை கிடைச்சிருக்கு பார்த்தீங்களா இது வந்து மிகச்சிறந்த லட்சுமி ஸ்தானம் இதெல்லாம் பார்க்கறது வந்து குரு லட்சுமி ஸ்தானத்தை எல்லாம் பார்க்குறார் அப்படி இருக்கிறதுனால இந்த ஆண்டு கல்வித்துறையில் இருக்கிறவங்களுக்கும் கல்வியில் படிச்சுட்டு இருக்கிற அனை அனைத்து பேருக்கும் எந்த எந்த இதில் இருந்தாலும் சரி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அவங்களுக்கு சீட்டு வாய்ப்புகளை கொடுக்கும் எல்லா விதத்துலேயும் சிறப்பாக இருப்பார்கள் மாணவர்கள் அந்த தகுதியை பெறுவார்கள் மாதிரி இதில் கலைஞர்கள் அப்படின்னு அரசியல்வாதிகள் அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே ஐயா மாணவிகள் வியாபாரிகள் வியாபாரிகளுக்கும் வந்து நாலாம் இடத்துல இருந்த குருவினால வந்து அதிகமான பெரிய ஒரு இதை கிடைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து குறைவு இப்போ வந்து அவர் குரு பகவான் அப்புறம் வந்து உங்களுக்கு ஏழரை நாட்டு செனி இருந்துச்சு அந்த ஏழரை நாட்டு செனியிலரை பின்பாதி செய்வார் அப்படின்னு ஐயா சொன்னாங்க அதுமாரி இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கார் அதாவது தனகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர் வந்து உங்களுக்கு ராசியாதிபதியும் அவரே தனகாரகரும் அவரே அப்போ அவர் அவர் வந்து ரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து இந்த ஏழரை நாட்டு சனி நடந்தாலும் நல்லதையே செய்யக்கூடிய நிலைமைகளை உருவாக்கி தருவார் அதுலேயும் வந்து அவருடைய பார்வைகள் அப்படின்னு இந்த குருவோட பார்வைகளை பற்றி நான் வந்து மாணவர்களுக்காக சொன்னது தான் உங்களுக்கும் சொல்கிறோம் அப்போ இந்த நிலைமையில் இருக்கிறதுனால வியாபாரம் நல்ல முன்னேற்றத்துக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் இதுவரைக்கு வந்து தோது இல்லாமல் இருந்தவங்களுக்கு புதிய தொழில் தொடங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உத்தியோகத்தில் வந்து பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு தாமதப்பட்டவங்களுக்கும் இப்போ பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பும் உத்தியோகத்தில் சிறப்பாக வரக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த ஆண்டு உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன் மேல் உள்ள விவரங்களை நம்முடைய கே எஸ் சம்பத் கே ஏ அவங்க வந்து சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது பொதுவாகவே இந்த கலைஞர்களுக்கு பார்த்தீர்களேனால் அவர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம் ஏன்னால் கலைஞர்கள் சின்னத்திரை பெரிய திரை இந்த மாதிரியான கலைஞர்கள் எழுத்து பணியாளர்கள் அதை தவிர வந்து கவிதை கட்டுரை இந்த மாதிரியான விஷயங்கள் அது தவிர பேச்சு பேச்சில் வந்து அதுவும் தமிழை மொழியாக கொண்டு பேசக்கூடியவர்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக இருக்கும் பொதுவாகவே சனி பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பார்த்த உங்களுக்கு தமிழில் வந்து பாண்டித்தியம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்களேன்னால் இந்த கலைஞர்களுக்கு பெரிய ஏற்றமான காலம் புதிய தொழில் அமையக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஐயா சொன்ன மாதிரி திரிகோணத்தில் வந்து அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவான் திரிகோணத்தில் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூறர் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு புதிய வீடுமனை வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுப்பார் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட தேவையில்லை அரசியல்வாதிகள் அரசியல் பிரமுகர்களுக்கு பார்த்த நல்ல ஒரு ஏற்றமான காலம் ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு முயற்சி ஸ்தானாதிபதி அவர் அஞ்சாம் இடத்துல மூணுக்கு மூணுன்னு சொல்லக்கூடிய இடத்துலேருந்து உட்கார்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது பெரிய விசேஷம் அரசியல் அலஞ்ச அல்ல அரசியலில் இருக்கிறவங்க அரசு சம்பந்தப்பட்டவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் அரசு சம்பந்தப்பட்ட வழக்கறிஞர்கள் அதை தவிர வந்து அரசு சம்பந்தப்பட்ட இந்த ஜட்ஜஸ் இவாளுக்கெல்லாம் வந்து சம் கான்ட்ரவர்சியில் இறங்க வேண்டிய காலகட்டாயமாக இருக்கும் கொஞ்சம் ஜாகிரதையாக பே பார்த்துக்குங்க கான்ட்ரவர்சியில் இல்லாமல் பார்த்துக்குங்க அதனால் இந்த இது ஜட்ஜஸ் அது அட்வொகேட்ஸ் இவாளுக்கு வந்து பிரச்சனைகள் சில விஷயங்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து மே மாதத்துக்குள்ளே வரும் மே மாதத்துக்கு மேலே சில பிரச்சனைகள் எல்லாம் வந்து தகுந்து போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுக்கு பார்த்திங்களா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு படிப்பிற்காக மேல் படிப்பிற்காக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய சம்பந்தம் வரும் எந்த யூனிவர்சிட்டியில் மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த யூனிவர்சிட்டியில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்படின்றதையும் சொல்கிறோம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்திங்களா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது அதாவது தொழில் காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் தனஸ்தான அதிபதியே இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது பணத்திற்கு பஞ்சம் இருக்காது ஆனால் பேச்சில் ரொம்ப கவனம் தேவை ஐயா சொன்ன மாதிரி பேச்சில் ரொம்ப கவனம் தேவை ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் நீங்கள் பேசுகிற விஷயத்த வந்து தப்பாக புரிஞ்சுருவாங்க அதனால வந்து ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் இவ்வளோ நாளாக ஜென்மசனி இருந்தது பிரச்சனைகள் உடல் நலத்தில் இருந்தது அது கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர குரு பகவானே உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால சுவர் பார்க்க உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தலையானால் இவ்வளோ நாள் உங்களுடைய தாயின் உடல் நலையில் சற்று செட்பேக் இருக்கும் அது இப்போ கொஞ்சம் பெட்டராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துக்கு அப்புறம் நல்லபடியாக இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதும் அது வந்து அந்த அளவுக்கு நல்லது இல்லை தொழில் ஸ்தானத்தை பார்த்தீர்களே தொழில் ஸ்தானத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தொழில் ஸ்தானத்தில் அதுவும் வந்து இந்த எண்ணெய் வியாபாரம் எண்ணெய் வித்துக்கள் வியாபாரம் அதை தவிர வந்து இந்த கருப்பு துணி வியாபாரம் அதை தவிர வந்து இந்த துப்புரவு பணியாளர்களை வச்சு மேய்க்கிறது அதாவது மேலாளராக இருக்கிறது ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் அதை தவிர எண்ணெய் வித்துக்கள் வியாபாரம் பண்ணுறவங்க ஸ்டீலு அலுமினியம் இந்த மாதிரியான விஷயங்கள் விற்கிறவங்க அந்த மோட்டர் சைக்கிள்ஸு இந்த மாதிரி வண்டி வாகனங்கள் விற்ப விற்பவர்கள் இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் வருது இந்த வருஷத்தில் பார்த்தலையானால் எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது முயற்சி ஸ்தானத்தில் மூன்றாம் இடத்துல போய் பகவான் உட்கார்றதும் மூன்றாம் அதிபதி மூன்றுக்கு மூன்றில் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுபகவான் மூலியமாக உங்களுடைய இளைய சகோதரத்தோட சிறு சிறு மனக்கசப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் உங்களுடைய முயற்சியில் எல்லா வகையான வெற்றியும் உண்டு பணவரவிற்கு பஞ்சமில்லை புதிய முயற்சிகள் வெற்றி பெறும் கவர்மெண்ட்டில் கிடைக்கக்கூடிய கான்ட்ராக்ட்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்ல ஏற்றம் கிடைக்கும் இந்த வருஷம் பார்த்த உங்களுக்கு திருமணமாய் ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக மே மாதத்துக்கு மேலே குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தந்தையின் மூலியமாக அனுகூலமான செய்தி வரும் தந்தையின் சொத்துக்கள் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு மொத்தத்தில் பார்த்தீங்களேன்னால் இந்த ஏழரை சனி அதுவும் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியின் மூலியமாக பேச்சில் மிகுந்த கவனம் தேவை அப்படின்ற ஒரு விஷயத்தை தவிர மிச்சம் எல்லாமே பாசிட்டிவ் பாயிண்டாக இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு குதூகலமான அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் செய்யுங்கள்